வணக்கம் நண்பர்களே, weight loss journey start பண்ணி 22 நாள் ஆகுது. வழக்கம் போல் காலையில் எம்டி ஸ்டமக்கில் கொஞ்சம் வெந்தயம் போட்டு தண்ணி குடிச்சிட்டேன். வார்ம் வாட்டர் தான் குடிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன அப்படின்னா, சோறில் கொஞ்சம் தயிர் ஊற்றி தண்ணி நிறையா ஊற்றி கஞ்சி மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஆனியன், கேப்சிகம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு முட்டையை அடித்து ஊற்றிட்டு சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு முட்டை பொடி மாஸ் மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கேப்சிகம் போட்டு செய்யும்போது. அதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு போல் ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை, கூடவே ஒரு சுக்கு மல்லி. இது காஃபி பவுடர் சேர்க்க மாட்டேன், சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும் போட்டு செஞ்சுருப்பேன். இன்றைக்கி வந்து இங்கே எல்லாருக்கும் லீவ் அப்படிங்கிறதுனால மத்தியானம் நான் பாஸ்தா செஞ்சேன். இது ஹெவியாக இருக்கும், நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டிருப்பேன். அது கூட முட்டை, பால், பட்டர் அப்படின்னு சேர்த்து செஞ்சுருக்கிறனால நல்லா ஹெவியாக இருக்கும். இந்த பவுலில் இவ்வளோ எடுத்திருக்கேன். இந்த குவான்டிட்டியே வந்து நிறைய கலரிஸ் இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து மாதுளம்பழம் ஜூஸ் ஒரு அரை கப்பு. அப்புறம் ஈவினிங் வெளியில் போகலாம். மத்தியானம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சுது. சரி, இங்கே குளிர் டைமில் வெயில் அடிக்கும்போது நம்ம வெளியில் போனால் தான் குளிர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு வெளியில் போனோம். போகும்போதே வீட்டிலேருந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு. வேறு எங்கேயும் போகல, பீச்சுக்கு தான் போனோம். வழக்கமாக அங்கே போய் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு வாக்கிங் போயிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு காஃபி குடிச்சிட்டு வருவோம். அன்றைக்கி வந்து ரொம்ப குளிர் ஆயிடுச்சு. ஒரு 2 மணி நேரம் மட்டும் அங்கே விளையாண்டுட்டு பிள்ளைங்களோட அப்படியே நாங்கள் ரிட்டன் கிளம்பிட்டோம். காஃபி குடிக்கலை பீச்சில் வச்சு. அதனால் அப்படியே காரில் வரும்போது கொண்டு போன ஸ்நாக்ஸ் எல்லாம் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு போனோம். லீவ் விட்டாலே நான் வந்து ஸ்நாக்ஸ் நிறையா சாப்பிடுவேன். என்னோடய வீக் பாயிண்ட்டே வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது தான். ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சுன்னா நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், திகட்டவே செய்யாது ஸ்நாக்ஸு. ஆனால் சாப்பாடு அந்தளவுக்கு சாப்பிட மாட்டேன். ஸ்நாக்ஸ் சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்குமா. போகிற இடம்லாம் இப்படி ஸ்நாக்ஸை தூக்கிட்டு போனால் weight எப்படி குறையும் அப்படின்னு எனக்கு நானே கேட்டுக்கிட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, பிடிச்சதெல்லாம் செய்வோம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சரி, நிறைய இன்றைக்கி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டதுனால டின்னர் வந்து ஒரே ஒரு வெள்ளரி பிஞ்சு மட்டும் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு டின்னரை சூப்பராக முடிச்சிட்டேன். இதுக்கு மேலே எதுவும் வேண்டாம், இன்றைக்கி ஹெவி தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாச்சு.
அப்புறம் 18th December நான் எவ்வளோ நடந்திருக்கேன் அப்படின்னா 10,000 நம்மளோட கோலை வந்து ரீச் பண்ணியாச்சு. 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கும்போது ஒரு நாளைக்கு 7.5 கிலோமீட்டர் கிட்ட வருது. 7.5 கிலோமீட்டர் நடந்துடுறேன் டெய்லி. இன்றைக்கி காலையில் என்னோடய வெயிட்டை செக் பண்ணி பார்க்கும்போது 63.9 kg. இது நேற்றைய வெயிட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 100 கிராம் weight ஏறி இருக்குது. நோ ப்ராப்ளம், நம்மளுடைய weight loss ஜேர்னியை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போவோம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.